நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் ஆறாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. லைக் செய்யும் பொழுது ஒரு ஹைப் என்ற ஒரு விஷயம் வரும், அதை ஹைப்பையும் செய்யுங்க. அப்ப உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகள் வந்து சேரும். புதிய நண்பர்கள், புதிய புதிதாக சேர்ந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ உடனுக்குடன் செய்திகள் வந்து சேரும். சரி, இன்றைய நிலைமைகளை, செய்திகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஈரான் பேச்சுவார்த்தைகள், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஓமானில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது முடிவடைந்திருக்கின்றன. மேலதிக தகவல்கள் எதுவும் ஈரான் சொல்லவில்லை. ஈரான் இப்படித்தான் சொல்கிறது. இப்பொழுது வரை இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்திருக்கின்றன. என்ன முடிவு என்பது தொடர்பாக இன்னும் சொல்லவில்லை. நேற்றைய செய்தியில் நான் குறிப்பிட்ட விஷயம் என்றால், துருக்கியில் நடந்த பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்தன. ஆகவே அடுத்தது போருக்கு தயாராகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவே இராணுவ ஆய்வாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனைத்தான் நான் நேற்று குறிப்பிட்டிருந்தேன். இன்றைய பேச்சுவார்த்தை முடிவடைந்திருக்கிறது. ஆனால் என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக தெரியவில்லை. இதற்கிடையில் அமெரிக்கா தன்னுடைய பிரஜைகளை உடனடியாக ஈரானிலிருந்து வெளியேறுமாறு உத்தரவிட்டிருக்கிறது. அதுதான் அடுத்த விஷயம். சுத்தி வர ராணுவ பிரசன்னம் இருக்கிறது, போர்க்கப்பல்கள் நிற்கின்றன, விமானங்கள் நிற்கின்றன, அடிப்பதற்கு தயாராக இருப்பதாக அமெரிக்கா சொல்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானில் உள்ள தன்னுடைய அமெரிக்க பிரஜைகளை உடனடியாக வெளியேறுமாறு இப்பொழுது அமெரிக்கா தெரிவித்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக, பிரேக்கிங்காக பார்க்கப்படுகிறது. ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் அமெரிக்காவுடனான மறைமுக பேச்சுவார்த்தைகள், அங்க வந்து ஜேர்னலிஸ்ட் அனுமதிக்கப்படவில்லை, வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே இது ஒரு மறைமுக பேச்சுவார்த்தைகள் இப்போதைக்கு முடிந்து விட்டதாக விரிவாக சொல்லாமல் அறிவித்திருக்கிறது ஈரான் வெளியுறவு அமைச்சகம். ஆஹ் ஈரானிய ஊடகங்களின்படி ஓமானில் நடந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் இப்பொழுது ஈரானுக்கு திரும்ப போகின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு பேச்சுவார்த்தை முடிந்தா அவர்கள் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு என்ன முடிவு என்று சொல்லுவார்கள். இது சொல்லாமலே இவர்கள் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போக போகின்றார்கள் என்று அல் ஜசீரா இப்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கிடையில் ஈரானிய ஊடகங்களின்படி அமெரிக்கா தனது குடிமக்களை ஈரானை விட்டு வெளியேற உடனடியாக அழைப்பு விடுத்திருக்கிறது. ஈரானில் உள்ள அமெரிக்க தூதரகம், அல்லது மெய்நிகர் தூதரகம், அது வந்து ஆன்லைன்ல தான் வேலை செஞ்சு கொண்டிருக்குது. அங்க தூதரகம் இல்லை என ஏற்கனவே அடித்து நொறுக்கிவிட்டார்கள். ஆஹ் மெய்நிகர் தூதரகம் அமெரிக்க குடிமக்களை நாட்டை விட்டு வெளியேறுமாறு வலியுறுத்தும் அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறது. இன்று காலை தனது வலைத்தளத்தில் ஒரு பதிவிலே அமெரிக்க அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கம் இன்று காலை தனது வலைத்தளத்தில் இந்த பதிவை இட்டிருக்கிறது. அவர்கள் வெளியேற முடியாவிட்டால் அங்க உள்ள அமெரிக்கா என்ன பிரச்சனைனா, இப்ப அவர்கள் கேட்பார்கள் அமெரிக்கர்கள் இருக்கிறார்களா என்று ஒரு சிலர் யோசிக்க கூடும். என்னன்னா, ஈரான்ல இருந்து ஏற்கனவே வெளியேறிய பலர் அமெரிக்க குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் ஊருக்கு வந்திருப்பார்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, பல வேலைகளுக்காக வந்திருப்பார்கள். ஆகவே அவர்கள் எல்லோரையும் வெளியேறுமாறு அமெரிக்கா இன்று சொல்லியிருக்கிறது. வெளியேற முடியாவிட்டால் பாதுகாப்பான இடம் இடங்கள் அல்லது பாதுகாப்பான கட்டிடங்களுக்கு செல்லுமாறு கூறப்பட்டது. இது ஏன் இப்படி சொல்லுவான்? ஆகவே இது ஒரு யுத்தத்திற்கான ஒரு முஸ்தீபாகவே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உணவு, தண்ணீர், மருந்துகளை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள் என்று அமெரிக்க பிரஜைகளுக்கு, ஈரானுக்கு உள்ள இருக்கின்ற அமெரிக்க பிரஜைகளுக்கு அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. அடுத்தது, ராஜதந்திர ஈடுபாடு இல்லாமல் இராணுவ அதிகரிப்பு இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இப்ப Oman, Qatar, Saudi Arabia, China, Russia எல்லோரும் சேர்ந்து இந்த போரை நிறுத்துவதற்கான வழிவகைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கிறது. இரண்டு பேரும் என்ன விஷயம் முடிவு எடுக்கப்பட்டது என்று சொல்லவில்லை. ஓகே, தெஹ்ரானை தளமாக கொண்ட மத்திய கிழக்கு மூலோபாய ஆய்வுகளுக்கான மையத்தின் மூத்த ஆராய்ச்சி அபாஸ் ஆராய்ச்சியாளர் அபாஸ் அஸ்லானி தெரிவிக்கின்றார், ஒரு ராஜதந்திர முழுமையான சந்தேகம் இல்லாமல், இப்ப அமெரிக்காவை ஈரான் சந்தேகப்படுகிறது, ஈரானை அமெரிக்கா சந்தேகப்படுகிறது, சுத்தி வர இராணுவத்தை குவித்து வைத்திருக்கிறது அமெரிக்கா. ஆகவே ஒரு ராஜதந்திர ஈடுபாடு இல்லாமல் பிராந்தியத்திலே இந்த யுத்தத்தை நிறுத்துவது சாத்தியம் இல்லை என்று இராணுவ ஆய்வாளர்கள் ஒப்புக்கொள்கின்றார்கள் என்று அவரும் குறிப்பிடுகின்றார். அமெரிக்க தரப்பும் ட்ரம்ப் நிர்வாகமும் இந்த பகுதியில் தங்கள் இராணுவ குவிப்பை அதிகமாக குவித்து வருகிறது. படையெடுப்பு குறித்து தான் அவர்கள் விவாதித்து வருகின்றார்கள். சமீபத்தில் எந்த ஒரு உடன்பாடும் இல்லாத நிலையில் இந்த பகுதியில் போர் மோதல் ஏற்படக்கூடும் என்று தற்பொழுது இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த முறை ஏதேனும் இராணுவ மோதல் ஏற்பட்டால் அது சாதாரணமாக இருக்காது, அது ஒரு பெரிய பிராந்திய தீயாக மாறும், ஒரு பெரிய போராக விரிவடையும் என்று ஈரானிய அதிகாரிகளிடம் இருந்து உயர்மட்டத்திலிருந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மேலும் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் ஒரு போரை தடுக்கின்ற முயற்சியில் பலர் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றார்கள். மஸ்கட்டில் அமெரிக்கா, ஈரான் மற்றும் ஓமான் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பல சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள், யாரையுமே உள்ளுக்கு இடையில அவர்கள் ரெண்டு பேரும் இருந்தான் பேசியிருக்கிறார்கள், நடந்திருக்கின்றன. ஈரான் மற்றும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் ராஜதந்திர மற்றும் தொழில்நுட்ப பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான பொருத்தமான நிலைமைகளை தயாரிப்பதில் கவனம் செலுத்தி இருக்கின்றன என்று ஓமானின் வெளியுறவு அமைச்சகம் சொல்கிறது. ஈரான் குறித்த கவலைகள் பிராந்திய தலைவர்களிடையே மிக மிக அதிகமாக இருக்கிறது.
ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் சொல்கின்றார், மத்திய கிழக்கில் மூன்று நாள் சுற்றுப்பயணத்தை முடித்தவுடன் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு திரும்ப வேண்டும், ஈரான் அணுசக்தி திட்டத்தை கைவிட வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கின்றார். ஆனால் ஈரான் அணு அணு சக்தி திட்டத்தை கைவிடவோ அல்லது ஏவுகணை திட்டத்தை கைவிடவோ தயாராக இல்லை. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முடிவுகளை தரும் என்றும் பதட்டத்தை தணிக்கும் என்றும் ரஷ்யா தற்பொழுது நம்புகிறது. ஆகவே ஓமானில் நடந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள், மறைமுக பேச்சுவார்த்தைகளின் பொழுது அமெரிக்க மத்திய கட்டளை அல்லது எந்த பிராந்திய இராணுவ அதிகாரிகளும் இருப்பதற்கு இருப்பதற்கு ஈரானிய ராஜதந்திர வட்டாரம் மறுத்திருக்கிறது. அங்க வந்து சென்ட்கொமோ அல்லது வேற யாருமோ அங்க இருக்கக்கூடாது. அவர்கள் வெறுமென வெளியுறவு அமைச்சர்கள் மற்றும் ஓமான் மத்தியஸ்தத்தோடு இந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படித்தான் நடந்தது. அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தைகளில் இராணுவ நடவடிக்கை பயன்படுத்தப்படுமா என்பது தொடர்பான எந்த விஷயமும் இதுவரை முடிவெடுக்கப்படவில்லை. அப்ப ஈரானில் நடந்து வரும் ஆர்ப்பாட்டங்கள், ஏற்கனவே நடந்த ஆர்ப்பாட்டங்கள், தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான உறவு சிக்கலாகிவிட்டது. இரு தரப்பினரும் போருக்கு தயாராகி வருகின்றார்கள். ஆனால் மோதல் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு ஆய்வாளரும் கல்வியாளருமான வலி நாசர் தெரிவிக்கும் பொழுது, கடந்த மாதம் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் அடக்குமுறை செய்திருக்கிறது. அதற்கு பதிலடி கொடுப்பதாக அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அதல்ல, ஈரானுடைய அதி உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனியை அந்த ஆட்சியிலிருந்து அகற்றுவதே ஈரான் அமெரிக்காவினுடைய முக்கியமான நோக்கம் என்று அமெரிக்கா தற்பொழுது சொல்கின்றது. அதைத்தான் இராணுவ ஆய்வாளர்கள் அழுத்தி சொல்கின்றார்கள். இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஈரானியர்கள் கூட தங்கள் வான்வெளியை மூடினார்கள். அது ஒரு தாக்குதலுக்கான எதிர்பார்ப்பு என்று அதனை அவர்கள் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு பதிலாக வாஷிங்டன், துருக்கி, சவுதி அரேபியா, கத்தார், ஓமான், எகிப்து மற்றும் பிராந்திய சக்திகளோடு தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஆனால் ஈரானும் அமெரிக்காவும் இராணுவ நடவடிக்கையை ஒரு பேச்சுவார்த்தை கருவியாக பயன்படுத்தி இதை எவ்வாறாவது முறித்துவிட அவர்கள் யோசிக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் இராணுவ ஆய்வாளர்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் ஈரானும் அமெரிக்காவும் போருக்கு தயாராகி வருகின்றன. நேரடியாக போருக்கு செல்லாமல் இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் மூலம் ஏதாவது தீர்வு வருமா என்று ஒரு ஒரு நிலைமையை யோசிக்கிறார்கள். ஈரானும் அமெரிக்காவும் பல தசாப்தங்களாக தொடரும் ஒரு சிக்கலான அரசியல் வரலாற்றை கொண்டிருக்கின்றன. ஈரான் நீண்ட காலமாக அமெரிக்கா அதன் உள் விவகாரங்களில் தலையிட்டு வருவதாக குற்றம் சாட்டி வருகிறது. ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க உளவுத்துறை நிறுவனம் சிஐஏ இங்கிலாந்தின் உதவியோடு ஈரானின் முதல் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முகமது மொசாதெக் நாட்டின் எண்ணெய் தொழிலை தேசிய மயமாக்க முயன்ற பின்னர் அவரை பதவி நீக்கம் செய்ய ஒரு சதி திட்டத்தை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. இந்த ஆட்சி கவிழ்ப்பு மேற்கத்திய ஆதரவு பெற்ற மன்னர் ஷா முகமது ரெசா பஹலவியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தது. இவர்கள் என்னென்னா எப்ப யார் யாரெல்லாம் தங்களுடைய நாட்டை முன்னேற்ற வேண்டும், அவர்களுடைய நாட்டை முன்னேற்றி முக்கியமான சொத்துக்களை அரசுடைமையாக்கினால் உடனடியாக இவர்கள் போய் ஆட்சியை கவிழ்ப்பார்கள். இந்த ஆட்சி கவிழ்ப்பு மேற்கத்திய ஆதரவு பெற்ற மன்னர் ஷா முகமது ரெசா பஹ்லவியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தது. அதற்கு பிறகு ஒரு காலத்துக்கு பிறகு அமெரிக்காவும் ஈரானும் பனிப்போர் நடந்தது. ஆனால் நட்பு நாடுகளாக இருந்தன. ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் இரண்டு நாடுகளும் அணுசக்தியை பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி துவைடி ஐசன்ஹோவரின் அமைதிக்கான அணுக்கள் திட்டத்தின் ஒரு பகுதியாக இது இருந்தது. பிறகு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன் தெஹ்ரானுக்கு போனார். ஆனால் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் ஈரானிய ஆட்சியாளர்களுக்கும் இடையிலான உறவுகள் நல்லா செழித்திருந்த வேளையில் ஈரானின் அந்த அந்த ஆட்சியாளர்கள் வந்து ஊழல் நிறைந்த சர்வாதிகார ஆட்சியாளராக இருந்தார்கள். மக்கள் அவதிப்பட்டார்கள். அதற்கு பிறகு என்ன, உள்நாட்டு அமைதியின்மை தோன்றியது. எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானில் இஸ்லாமிய புரட்சி வந்தது. பஹ்லவி தூக்கி எறியப்பட்டு இறுதியில் அமெரிக்காவிலே தஞ்சம் புகுந்தார். புரட்சியின் தலைவரான ஆயத்துல்லா ரூஹுல்லா கொமைனி ஒரு புதிய குடியரசை உருவாக்கி மேற்கத்திய நாடுகளிடமிருந்து நாட்டின் கவனத்தை திருப்பினார். ஆகவே அப்போதுள்ள சூழ்நிலையில் அந்த ஆண்டின் பிற்பகுதியில் புரட்சியை ஆதரிக்கும் ஈரானிய மாணவர்கள் தெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு அதை அழித்தார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பிரச்சனை தொடர்ந்து வருகிறது. முக்கியமாக ஓயில் கனிம வளங்கள் தான். இந்த நிலையில் தற்போது ஓமானில் பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்திருக்கின்றன. என்ன விஷயம் என்று இன்னும் ரெண்டு பேரும் சொல்லல. அமெரிக்க பிரஜைகளை ஈரானை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்கா தற்பொழுது குறிப்பிட்டு விட்டிருக்கிறது. ஆகவே ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கு இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்டுகள் வரும் பொழுது உங்களுக்கு நான் தருகின்றேன். மிக நன்றி நண்பர்களே.